வணக்கம் நண்பர்களே! ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு காருண்யா ப்ளஸோட குழுக்கள் பற்றினா இருக்குது. இந்த ஒரு குழுக்களுக்கு பெஸ்ட்டான கெஸிங் நம்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? காருண்யா ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு 17/20லேருந்து 17/29 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி நமக்கு வந்து 2190லேருந்து 2199 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டுமே உங்களுக்கு கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதுவுமே உங்களை வந்து ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா நமக்கு வந்து வேறு பெஸ்ட்டான நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது 73 10லேருந்து 73 19 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டுமே நமக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி 66 90லேருந்து 66 99 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டுமே நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் எது உங்களுக்கு பிடிச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக எடுங்க. ஓகேவா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ப்ரைஸஸ் வந்து அதிகமாக அடிக்கக்கூடியது. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு முதல்ல கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நமக்கு வந்து 36 00லேருந்து 36 09 வரைக்கும் உள்ள 10 செட்டுமே நாளைக்கு ப்ரைஸ் அடிக்க சான்சஸ் இருக்குது. 43 70லேருந்து 43 79 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 10 செட்டில் ஏதாச்சும் நம்பர் கிடச்ச போனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நாளைக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயுமே ஏதாச்சும் நம்பர்ஸ் வந்து நமக்கு ப்ரைஸஸ் அடிக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஒருவேளை நீங்கள் வந்து பண்டில்ஸ் ஏதாவது எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பண்டில்ஸ்லுமே ஒரு நல்ல நம்பர் பற்றி நான் சொல்கிறேன். ஸோ பண்டில்ஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு 55 50லேருந்து 55 74 வரைக்கும் உள்ள அந்த ஒரு 25 செட்டு. ஓகேவா? ஸோ அது கிடைச்ச அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நமக்கு 96 00லேருந்து 96 24 வரைக்கும் உள்ள அந்த ஒரு பண்டில் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்க அதிக சான்சஸ் பற்றினா இருக்குது. இதில் எந்த நம்பர்ஸ் கிடைச்ச அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நம்பர்ஸ் நீங்கள் எடுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.